ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். கே என் வேலன் ஆடியோ பர்கூர். இது பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ பாயிண்ட் ஒன்று அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஒன்னா சாரி உங்களுக்கு ரெண்டு மூணு சீரியோவாக வேலை செய்யும், லெஃப்ட் ரைட்டாக வேலை செய்யும், ஒன்று மட்டும் சப்பாக வேலை செய்யும். ஏன்னா கஸ்டமர் அப்படி தான் கேட்டாங்க. நாலு பார்த்திங்கன்னா பத்து இன்ச் யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டாங்க. சரி சப்பாக யூஸ் பண்ணி கொடுத்துருங்க ஒன்று அப்படின்னாரு. அதனால் கொஞ்சம் லவுடாக யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கேட்டார். அவருக்காக இந்த இது ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஆன் பண்ணிக்கிறேன், ஒரு நிமிஷம் இதை ஆன் பண்ணுற பாருங்கள், ஆடியோ எப்படி இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா இது ரெண்டு ஸ்பீக்கருக்கு, இது ஒரு ஸ்பீக்கருக்கு சப்பு ஒன்று வேலை செய்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். அவர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன்றா மா வேண்டாம், உங்களுக்கு டூ பாயிண்ட் ஒன்று மாதிரி அதிலே ஒரு ஸ்பீக்கரை எக்ஸ்ட்ரா பாடுற மாதிரி கேட்டார். மூணு பத்து இன்ச்சு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு, ஒன்று சப்பு யூஸ் பண்ணுறாரு. இது பாருங்கள், என்கிட்ட எட்டு இன்ச்சு தான் இருக்குது, அதில் தான் செக் பண்ணிகிட்ருக்கேன். எட்டு பத்து போட்டிருக்கேன் அதில், அது கிளியராக கிடையாது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் லவுடாக இந்த க இது பன்னெண்டு இன்ச்சு பத்து இன்ச்சு மூணு யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டார். சப்பு பாருங்கள், சப்பு பாருங்கள், இது பன்னெண்டு இன்ச்சு தான் லோடு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லவுடாக இருக்கும். ஒரு பாயிண்ட் ஏற்றுனீங்கன்னா சவுண்டு வரும். இது பார்த்திங்கன்னா டியூட்டர் இல்லை, அதனால் அப்படி பாடிட்டுருக்கு. உங்களுக்கு அது வந்து டியூட்டர் இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. இது வந்து கஸ்டமரை வந்து கேட்டது இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். போர்டு பாருங்கள், இது வசந்தோடைய டூ பாயிண்ட் ஒன் போர்டு தான். நல்லாயிருக்கு, கொஞ்சம் பேஸ் எல்லாம் நல்லா நல்லாவே இருக்குது. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது சுவிட்சிங் ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருந்தாரு, லவுட்னஸ் வர்றதுக்காக. பேஸ் நான் கொஞ்சம் நல்லாவே சாஃப்டாக நல்லாயிருக்கு.
சப்போர்டு பேஸ் உங்களுக்கு மாறுற மாதிரி வச்சுருக்காரு, நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் அவர் பண்ணி கொடுத்துருக்கேன் நான். பாருங்கள், சப்பு பேஸ் பாருங்கள். உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் ஏற்றினவே நல்லாயிருக்கு. எதுவும் ஆல்ட்ரேஷனே தேவையில்லை, நம்மளுக்கு க்ளீனாக இருக்குது. இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமராக இந்த மாதிரியெல்லாம் வேணும்னு கேட்டதுனால இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய இது கிடையாது, ஏன்னா கஸ்டமர் அந்த மாதிரி வேணும்னு கேட்டார், அதனால் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதெல்லாம் டம்மியாக தான் இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக நான் பண்ணிக்குவேன், இப்போதைக்கு ரெண்டு ஸ்பீக்கர் இருக்குது, அதை யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னாரு. அதனால் இப்படி பண்ணியிருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஷார்ப்பு நல்லா இருக்குது கொஞ்சம். பார்த்திங்கன்னா நல்லா ஆடியோ த்ரோ வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி. ஏன்னா இந்த போர்டுக்கும் அதுக்கும் கரெக்டாக அட்டாச் ஆகிடுச்சு. உங்களுக்கு அம்மிங் இஷ்யூஸ் எதுவுமே இருக்காதுங்க. பாருங்கள், ஆனில் தான் இருக்குது. கொஞ்சம் நான் நைட்டில் எடுத்து போடுவேன், ஏன்னா நைட்டில் எடுத்து போடுற முடியுதில்லை, இது கடையான்றதுனால நான் சாத்திட்டு வீட்டுக்கு போக வேண்டியதாக இருக்குது. அதனால் இது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ரோடு முன்னாடி இருக்கிறதுனால. ஏதோ உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல. இது பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள். இது வந்து டியூட்டர் இல்லாமல் இருக்குது. பத்து இன்ச் இது, பத்து இன்ச்சு லோடு இது. டியூட்டர் இல்லை. ஆனால் உங்களுக்கு டியூட்டரோடு வைக்கும்போது கிளியராக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பேஸு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இதிலே உங்களுக்கு லெஃப்ட் ரைட்லேயே நீங்கள் கொடுத்தாலே பேஸு சப்பில் எப்படி வருதோ அந்த மாதிரி பேஸ் வருது. உங்களுக்கு சப்புல நான் கனெக்ஷன் பண்ணும்போது அந்த மாதிரி பேஸ் வருது. நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது போர்டெல்லாம். இந்த மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கஸ்டமர் எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நேரில் வந்தால் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கேட்குறவங்க கொஞ்சம் லவுட்னஸ்ஸாக கேட்குறவங்க நேரில் வந்து என்ன ஏதுன்னு பார்த்து நேரில் ஆர்டர் பண்ணிவிட்டு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபோனில் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது. இது பாருங்கள், இது ஒரு ரெண்டு மூணு மூணு பாயிண்ட்டுக்கு மேலே ஏற்ற முடியாது, அவ்வளோ சவுண்டு. ரெண்டு மூணு பாயிண்ட்டு தான் இருக்குது இந்த இதில். ஏன்னா பக்கத்துலலாம் கடை இருக்கனால கொஞ்சம் வியாபார டைமு, நல்லா சத்தம் போடுவாங்க, ஃபுல்லாக ஏற்ற முடியல. ஏற்றுறதுக்கும் நம்மளுக்கு பத்து இன்ச்சு ஸ்பீக்கர் இல்லை, எட்டு இன்ச்சு தான் ரோல் பண்ணியிருக்கேன். அதனால தான் பாருங்கள், ஒரே ரெண்டு ஒரு பாயிண்ட்டு ரெண்டு மூணு பாயிண்ட்டு போதும் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் இவ்வளோக்குள்ளாவே நம்மளுக்கு அந்த சவுண்டு வந்து. இது பாருங்கள், இதுவும் ஒரு மூணு பாயிண்ட்டு தான் சப்பு ஏற்றுறேன் நான். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தே யாருக்காவது ஆம்பு தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சிறந்த முறையில் பண்ணி தருவோம். நன்றி நண்பர்களே.